இனிய வணக்கம். ஸ்ரீ சுக்கிரன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி, சமயபுரம். எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்த ஜோதிட குரு தெய்வ திரு ஏ.கே. பிச்சை ஜோதிடர் அவர்களுக்கும் சக ஜோதிட நண்பர்களுக்கும் மற்றும் எனது குடும்பத்தார்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை இந்த ஜோதிட உலகத்திற்கு அழைத்து வந்த ஜோதிட ஆசான் இப்பிரபஞ்சம் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு என்ன நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிருகசீரிடம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்குறோம். மிருகசீரிஷ நட்சத்திரம் அப்படிங்கிறது இது 27 நட்சத்திரங்களில் 5வது நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நல்ல நிமிர்ந்த அழகாக நாட்டம் ஞானம் கருத்துக்களை அறிந்தவர்கள், தவம் செய்ய முனிவர்களுக்கு நல்லவர், ஆயுத பயிற்சி செய்ய இந்த நட்சத்திரம் மிக ஏற்ற நட்சத்திரம். நல்ல கல்வி கற்றவராக இருப்பார்கள், தான் எண்ணெயை முடிக்க வல்லவர்கள், கஷ்டப்பட்டு கடினமான செயலையும் செய்ய வல்லவர்கள், நன்கு நடனம் பயின்றவர்கள், நல்ல நிறைந்த குணத்தில் இருக்கவர்கள். ஆனால் இவர்களுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் ஒரு பதற்றம், எதை செய்தாலும் வேகமாக செய்யக்கூடிய தன்மை உண்டான கண்டிப்பாக உண்டு. அந்த 27 நட்சத்திரங்களில் 5வது நட்சத்திரமான மிருகசீரிஷம். இதனோட அதிபதி செவ்வாய், அதிதேவதன் சிவபெருமான். இதனோட விலங்குன்னு சொல்ல பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு. இவர்கள் பார்த்தீங்கன்னா தேகத்தில் வேகத்தில் நல்ல வேகமாக இருக்கக்கூடியவர்கள். மிருகம் என்றால் விலங்கு என்று பொருள், சீரிசம் என்றால் சரசு அல்லது தலை என்று பொருள்படும். இது பார்த்தீங்கன்னா மனித தலை உருவமைப்புடையது. தேங்காய் போன்ற மூன்று தேங்காயில் இருக்கக்கூடிய மூன்று கண்ணுகள் போன்ற உருவ அமைப்பு உடையது. இதோட இல்லை சேமன் என்று அழைக்கப்படுவார். மான் தலை உருவத்தை கொண்டது, கோழி உருவத்தை கொண்டது. முருகனுடைய சிவன் அதிதேவதைகள் வழிபாடு பண்ணுறது சிறப்பு. ஃப்ரூட்களில் பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லிப்பூ ரொம்ப சிறப்பு. பழங்களில் வாழைப்பழம், வைஷ்ணவி தேவியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அடுத்த குழந்தை பிறப்பதற்கு தாமதம் மற்றும் ஏற்படும். அதாவது உடனே அடுத்த குழந்தை பிறக்காது. பொதுவாகவே செவ்வாயோட நட்சத்திரம் ஒரு குழந்தை ஜனனமானால் அடுத்த குழந்தை பிறப்புக்கு இடைவெளி கண்டிப்பாக அதிகம் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிகமாக பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் ஒரு ஆர்ச்சு இல்லைன்னா ஒரு ஆர்ச், உங்களோட வீடு குடியிருக்கக்கூடிய பகுதியில் நுழைவாயில்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு அமைப்பு இல்லைன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்குன்னா உண்டு. இதில் சித்தர்கள் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாயன்மார்களை பார்க்க போனால் கண்ணப்பர் பிறந்த நட்சத்திரம் இது. சித்தர்களின் சட்டமுனி பாம்பாட்டி சித்தர் பிறந்த நட்சத்திரம் இது. பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் இது வந்து உடைப்பட்ட நட்சத்திரம்னு சொல்லுவது. 2 பாதம் பார்த்தீங்கன்னா முதல் 2 பாதங்கள் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் ரிஷபத்திலையும், 3 4 பாதங்கள் பார்த்தீங்கன்னா காலபுருஷன் 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய மிதுனத்திலையும் காற்று ராசியில் இருக்கும் நிலத்தத்துவத்தையும் காற்று தத்துவத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு ஒரு நட்சத்திரம் அப்படின்னா இதுதான். அப்போ நிலத்தத்துவத்தையும் காற்று தத்துவத்தையும் இணைக்கும் போது அந்த நட்சத்திர பாதங்கள் ரீதியாக பார்க்கும்போது இந்த நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா அனைத்து தத்துவங்களும் உள்ளடக்கி வந்தாலும் ஆனால் அதிபதியான ரிஷபம் மற்றும் மிதுனத்தில் உள்ள தத்துவங்களை இவங்க அதிக நாட்டமுடையவர்களாகவே இருப்பார்கள். இதன் வசிப்பிடம் பார்த்தீங்கன்னா கட்டில் கால் கீழ்ப்பகுதி சொல்லக்கூடியது. பெண்களை வசி செய்ய இந்த நல்ல நட்சத்திரம். காது கேட்காதவர்கள் சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்ல நட்சத்திரம். ஏன்னா அது காது அப்படிங்கிறது 3ஆம் இடம் சத்தத்தை குறிக்கக்கூடியதுனால காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இவர்களுக்கு சிகிச்சை எடுத்த அந்த நட்சத்திரத்தை எடுத்தால் நல்லா வெற்றி கிட்டும். அது மாதிரி வெளிநாடு பிரசனம் பார்க்க இதெல்லாமே இந்த நட்சத்திரம் மிக ஒரு அருமையான நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் எந்த பொருள் காணாமல் போனாலும் திரும்ப கிடைக்காது. மிருகசீர்ஷ நட்சத்திரம் அன்று ஒரு பொருளோ ஒரு நபரோ காணவில்லை என்றால் கிடைப்பது மிக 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 அரிது. தாய் தந்தை மீது பாசம் உடையவர்கள். இவர்கள் வீடுகள்னா முட்டுச்சந்து ஆர்ச் அருகில் குடியிருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இவர்கள் அடிக்கடி கண் பொங்கும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். சீக்கிரம் எதை செஞ்சாலும் சீக்கிரமாக இவர்கள் வந்து செய்யணும் அப்படின்னோட இயற்கை தன்மை உடையவர்கள். இவர்களுக்கு இந்த இயற்கையான காற்று விரும்புவார்கள், செயற்கை காற்று விரும்ப மாட்டார்கள். அது மாதிரி கையில் பார்த்தீங்கன்னா அம்பு போன்ற சின்னம் இருக்கும், இல்லைன்னா முக்கோண சிம்பிள் இருக்கும். இவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மாதிரி குறியீடுகள் இருக்கும். இவர்களுக்கு எப்போதுமே கடன் இருந்துகிட்டே இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷத்தில் பெண் பிறந்தால் சிறப்பு, அதான் ஆண் பிறந்தால் கொஞ்சம் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். நீண்ட கை கால்கள் உடையவர்கள், விரல்கள் கால்கள் எல்லாமே நீண்டு காணப்படக்கூடிய தன்மை உடையவர்கள். கண்கள் அழகான ரோமம் உடையவர்கள். வாகனம் வாங்க உகந்த நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். இவர்கள் எதை உணர்ந்தாலும் கையின் சைகையிலேயே உணர்த்துவார்கள். இந்த நட்சத்திரத்துக்கு 4 பாதங்களும் தோஷமற்றது. குழந்தைகள் மேல் பாசம் உடையவர்கள். பின் நடப்பதை முன்னே யோசிக்கக்கூடிய திறமை உடையவர்கள். அம்னாசிய சக்திகள் உண்டு, அபார சக்தி உண்டு. இவர்களுக்கு நான்காவது வரும் திசை சனி திசை. இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு நான்காவது வரக்கூடிய திசை சனி திசை. இது மாரக திசையாக இருக்கும். இல்லைன்னா இந்த சனி திசை காலங்களில் இவர்களுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்காது, கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டம் இது. இவர்களுக்கு பௌர்ணமி விரதம் இருப்பது சிறப்பு. ஜீவ சமாதி வழிபடுவது சிறப்பு. ஸ்ரீராமங்கலத்தில் இருக்கக்கூடிய துர்காதேவி வணங்கி வந்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். திங்களூரில் இருக்கக்கூடிய சிவ சந்திர பகவான் வழிபாடு இவர்களுக்கு சிறப்பு. இது உடலற்ற நட்சத்திரம் என்பதால் சாந்தி முகூர்த்தம் வைக்கக்கூடாது இந்த நட்சத்திரத்தில். அன்னைக்கு ரிஷப ராசிக்காரர்கள் குடும்பத்தில் இரட்டை வருமானம் இருக்கும், டென்ஷன் இருக்கும். அது மாதிரி இரட்டை குழந்தைகளை பிறக்கக்கூடிய நட்சத்திரம் ரிஷபம் மிதுனம் வந்து முக்கிய பங்கு வகிக்கும்.
பொய் பித்தலாட்டம் இவள்கிட்ட இருக்காது. குறைப்பிரசவத்தில் பிறந்திருப்பார். செவ்வாயோட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குது ஜனனம், அதனால் அதுக்கு வந்து கண்டிப்பாக குறைப்பிரசவமாக இருக்கும். அதாவது 280 நாள் சொல்லக்கூடிய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் முன்னாடி பிறந்துட்டான், 20 நாள் முன்னாடி பிறந்துட்டான், இல்லை 50 நாள் முன்னாடி பிறந்துட்டான், ஒரு 8 மாதத்தில் பிறந்துட்டான், 9 மாதத்தில் பிறந்துட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மிருகசீரிஷம் நட்சத்திரம் மட்டுமே இல்லை, இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களோட பார்த்தீங்கன்னா குறைப்பிரசவம் கண்டிப்பாக இருக்கும். இல்லைன்னா ஒரு அறுவை சிகிச்சை இருந்திருக்கும். அது மாதிரி இவங்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த தைராய்டு பிரச்சனை இருக்கும். 9ஆம் அதிபதி மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும், சூரியன் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருந்தாலும் தந்தை குறைப்பிரசவமாக நீண்ட இடைவெளி விட்டு பிறந்தவர்களாக இருப்பார். தந்தைக்கும் இது பொருந்தும். 9ஆம் அதிபதியாக அந்த ரிஷபமோ மிதுனமோ வந்து அங்கே தந்தையோட சூரியனாக சொல்லக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரம் பிறந்தால் இந்த பிரச்சனை தந்தைக்கு உண்டு. அதே மாதிரி இவர்கள் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம், ஆரம்ப பள்ளி பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து படிச்சிருக்க மாட்டாங்க. குறைந்தது 3-4 பள்ளிகளாவது மாறி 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 படிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவமி திதியில் பிறந்திருந்தால் திருமண வாழ்க்கை பிரிவுகள் இருக்கும். நவமி திதி, மிருகசீரிஷ நட்சத்திரம், அந்த மாதிரி இந்த நாட்களில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக குடும்ப வாழ்க்கையில் திருமண வாழ்க்கை பிரிவுகள் இருக்கும். தாய் தந்தையுடைய அனுசரணையும் இருக்காது. விபத்தையும் வழக்குகளையும் கூறும் நட்சத்திரம் இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம். நான்காம் பாகம் இருந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாதம் மிருகசீரிஷ நான்காம் பாதத்தில் பிறந்திருந்தால் அவங்க வீட்டில் காவல் தெய்வம் அல்லது பெண் தெய்வம் வழிபாடு செய்யக்கூடிய நபர்களாகவே இருப்பாங்க. இது ஒரு குருவின் சாபம் பெற்ற நட்சத்திரம். அதனால் தாய் தந்தைக்கோ குருமார்களுக்கோ இவர்கள் துரோகம் செய்யக்கூடாது, நிந்தனை செய்யக்கூடாது. அவர்களை மற்றபடி எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக பார்க்க வேண்டும். போலி சாமியார் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரம். பெண்கள் குருவிடம் பிரம்மணர்களிடம் தவறான எண்ணத்தில் இவர்கள் பழக்கக்கூடாது. குழந்தை தாமதமாக பிறப்பது அல்லது குழந்தை இறப்பது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சங்கடத்தை உருவாக்கும். இல்லை மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருப்பார்கள். 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளாக என்ன பிடிக்குமோ அந்த குழந்தைகளுக்கு வியாழக்கிழமை அன்று நீங்கள் அவர்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். கடந்த ஜென்மத்தில் குழந்தைகளை அடிப்பது இது போன்ற குழந்தைகளை துன்புறுத்துவதுதான் இந்த நட்சத்திரத்தில் பிறப்பார்கள் என்பது ஆன்றோரோட வாக்கு. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவரோட தொழில்கள் என்ன மாதிரி தொழில்கள் இருக்கும் அப்படின்னா, வீட்டில் வங்கி பணி, ஆசிரியர் பணி, சிட்பண்ட்ஸு, நகைக்கடை, ஆராய்ச்சி கல்வி, வட்டிக்கு பணம் தருவது, அல்லது அப்படின்னா ஏரோநாட்டிக்கல் சயின்ஸு, காற்று தத்துவம் இல்லையா, ஏரோநாட்டிக்கல் சயின்ஸு, ஃபயர் சர்வீஸு, நீர் காற்று அதாவது வெப்ப சம்மந்தப்பட்டவங்களுக்கு சமையல், இந்த மாதிரி சார்ந்த துறைகளில் கண்டிப்பாக அவங்க வந்து தொழில் செய்வாங்க. அதே மாதிரி வியாழக்கிழமை தோறும் இலுப்பை நெய்யை தீபம் ஏற்றுவது, குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை சாத்துவதும் சிறந்த பரிகாரமாக இருக்குது. குருவே இங்கே வந்து இந்த மிருகசீரிஷ நட்சத்திரம் குருவோட குருவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாத அமைப்பினால, அதனால் வியாழக்கிழமை இவர்கள் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வியாழக்கிழமை அன்று சுப காரியங்கள் நடத்தக்கூடாது. திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு வியாழக்கிழமை சென்று நன்மை கிடைக்கும். இவர்களுக்கு தேடுதல் என்பது விருப்பமாக இருக்கும். ராகவேந்திரா, சீரடி சாய்பாபா போன்ற குருமார்களை வணங்கி வருவது சிறப்பாக இருக்கும். மொழிப்பற்று இனப்பற்று மிக தீவிரமாக கொண்டவர்கள் இவர்களுக்கு. பெண்களுக்கு தாய் வழி சொத்து கிடைக்கும். கடைசி காலங்களில் தனியாக வாழும் சூழ்நிலை உருவாகும். இந்த செவ்வாயோட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாயோட லக்னங்களில் அந்த புள்ளி விழுந்தவர்களுக்கும் இந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. ஆனால் கடினமான உழைப்பால் எந்த வேலையாக இருந்தாலும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சிறந்து செஞ்சுவாங்கன்னா செய்வாங்க. உங்களுக்கு கை, கழுத்து, எலும்பு போன்ற வலிகள் இருக்கும், வயிற்று வலி இருக்கும், குடல் இறக்கம் இருக்கும், நீரிழிவு இருக்கும், வாதம் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். பயணங்கள் அடிப்படை வாய்ப்புள்ளது, கவனமாக இருக்கணுங்க. சித்திரை, அவிட்டம், உத்திரட்டாதி, மிருகசீரிசம் பொருந்தாத நட்சத்திரங்கள். முதல் இரண்டு பாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிதுனத்தில், அதாவது ரிஷபத்தில் வர்றதுனால தைரியம் நிறைய இருக்கும், மிக்கவர்களாக இருக்க செல்வம் செல்வாக்கு உள்ளது. அடுத்த ரெண்டு பாதம் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் வர்றதுனால சில நேரங்களில் இந்த காற்று மாதிரி காற்று ஓடுறது என்ன சொல்லுவோம், ஒரு இடத்துல நிற்காதில்ல சுழண்டுக்கிட்டே ஓடணும்ல, அது மாதிரி ஒரு இடத்துல நின்று செய்ய மாட்டாங்க. இவங்கள்ட்டையும் சில மனக்கசப்பு உருவாக்கக்கூடிய சூழல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். இவங்க பார்த்தீங்கன்னா வெளிநபர்களை விட்டு கொடுத்து போனாலும் வீட்டில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திட்டுவாங்க நிறைய. இல்லை எதுவுமே விட்டு தர மாட்டார் இவர். பார்த்தீங்கன்னா இவர் சொல்கிறது தான் சரின்பார். தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நபராக இருப்பாங்க. அதிகம் இடம் வாங்க ஆசை இருக்கும். ஜென்ம நட்சத்திரம் வந்து சந்திரனை வணங்கி வர ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆடு மாடு குதிரைகள் வாங்க, அன்றைக்கு சொன்னாங்க ஆடு மாடு குதிரைகள், இன்றைக்கு எல்லாமே வண்டி வாகனத்தை தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் வாங்க நல்லா இருந்து ஆயுத பயிற்சி, அதாவது ஏதாவது ஆயுத பயிற்சி செய்கிறது, கராத்தே கற்றுக்கிறது, அதாவது சண்டை சம்மந்தப்பட்டமான ஏதாவது பயிற்சி எடுக்கிறீங்கன்னா மிருகசீரிசத்தில் ஆரம்பிச்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும். சீப்புடன் கூடிய வாழைப்பழம் வாங்கி உண்ண தனலாபம் கிடைக்கும். சீப்புனா தலை சீவுற சீப்பு இல்லை, வாழைப்பழம் சீப்போட வாங்கி சாப்பிட்றது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். திருச்செந்தூர் சென்று வர ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆப்பிள் விளாம்பழத்தை தேக ஆரோக்கியத்திற்கு சிறப்பு கொடுக்கும். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புல்வெளி வச்சுருப்பாங்க. இல்லை புல்வெளியில் உறங்குறது, உட்காந்துருக்கிறது ரொம்ப நேரம் இருக்கு, ரொம்ப பிடிக்கும். தெய்வ அனுகூலம் பெற ஸ்ரீரங்கத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுவது, சுக்கிரனை வழிபாடு பண்ணுறது, அதாவது சுக்கிரனை வழிபாடு செய்வது ரொம்ப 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 சிறப்பு. அது மாதிரி நீர்ப்பூசணி, மாங்காய் ஒரு இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. விவசாய நிலங்களில் அரிசி கடை போன்ற இடங்களில் செலவிடுறது, அரிசி கடை வைக்கிறது உங்களுக்கு ரொம்ப லாபத்தை கொடுக்கும். அது மாதிரி அக்காலத்தில் வந்து போர் வீரர்களை சொன்னாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இராணுவம், காவல்துறை, தீயணைப்புத்துறை இந்த மாதிரி துறைகளில் வந்து சாகச சார்ந்த துறைகள்லையும் இவங்க இருப்பாங்க.
அதிகமாக பயணம் செஞ்சு கொண்டே இருக்கக்கூடிய நினைப்பு இருக்கும். அது மாதிரி குளிர்ச்சியான இடம், அமைதியான மலை பிரதேசங்களில் சென்று பார்க்கிறது பிடிக்க போகிறதுக்கு ரொம்ப விருப்பக்கூடிய இருப்பாங்க இந்த நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா கட்டாயம் உரல் உலக்கு இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கும். மத்து இதெல்லாம் அடிக்கடி உபயோகப்படுத்துவாங்க. அது மாதிரி கோகுலம் சொல்லக்கூடிய கிருஷ்ணர் படம் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக உமிழ்நீர் சுரக்கும். இவங்க வீட்டில் அப்படின்னா தாழ்பால் பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். மிருகசீரிஷம் வந்து பார்த்தீங்கன்னா தாழ்பால் பிரச்சனை இருக்கும். அது மாதிரி அடிக்கடி எங்கே உட்காருவாங்கன்னா காற்றோட்டமான இடம்னு சொல்லக்கூடிய ஜன்னல் பக்கத்துல வீட்டில் உட்காருவாங்க. திரை சீலைகள், அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லாம் வீட்டில் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ஜிமிக்கி ரொம்ப பிடிக்கும், மாட்டல் ரொம்ப பிடிக்கும் பெண்களாக இருந்தால். அது மாதிரி உணவுப் பொருள் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரொம்ப பிடிக்கும். வெளிநாட்டு இயந்திரங்கள் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷத்தை தான் அழைத்து சொல்கிறது. அது மாதிரி கத்திரிக்கோல், அழைப்பு மணி, தொலைபேசி, மின்சார அறிவிப்பு பலகைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை குறிக்கிறது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், மூணாம் பாதம் நாலாம் பாதம்னா தபால் வில்லைகளை சேகரிக்கிறது இதெல்லாம் வந்து உங்களுடைய பழக்க வழக்கங்களாக இருக்கும். சில பேருக்கு தேங்காயை விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் உணவு சார்ந்த பொருட்களை விரும்பி சாப்பிடுவாங்க. பர்பி, பிஸ்கட்டு, சாதம் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லாட்ரி டிக்கெட் வாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இஎன்டி பிரச்சனை, காது மூக்கு தொண்டை பிரச்சனை கண்டிப்பாக உண்டு. அது சில நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் குட்டி தூக்கம் போடுறவங்க இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இந்த லக்ன புள்ளியோ ஒரு ராசி அமைந்திருந்தால் இந்த குட்டி தூக்கம்னு சொல்லக்கூடிய ஓய்வெடுக்கக்கூடிய சூழல் வந்து பார்த்தீங்கன்னா மதிய நேரத்தில் கொஞ்சம் நேரமாக தூங்கணும்னு விருப்பப்படுவாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு பூனைனா ரொம்ப பிடிக்காது. பூனைனால இவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். நட்சத்திரம் வந்து வாழ்ந்தால் புகழோடு வாழ்ந்தாலும் புகழோடு மறையணுன்ற எண்ண ஆசையை கொண்டவர்கள். இது போன்ற பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமெனில், கேட்க வேண்டுமெனில் சுக்கிரன் அஸ்ட்ரோ டிவி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். அனைத்து நண்பர்களும் எனது ஜோதிடம் பார்க்கும் நண்பர்களும் இருந்தாலும் சரி, எனது நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட குருமார்களாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் அஸ்ட்ரோ டிவி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த பயனுள்ள தகவல் நீங்கள் மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, மற்றவர்களுக்கு ஃபார்வர்டு செய்யவும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம், வாழ்க ஜோதிடம். திருச்சிற்றம்பலம்.